அவங்க அதிர்ந்து பேச மாட்டாங்க, சாஃப்டாக தான் பேசுவாங்க.
ம்.
சத்தம் போட்டு பேசுனதை நான் பார்த்ததே கிடையாது. அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியப்படுத்தலை.
ஓகே. இறுதி வரைக்கும் தெரியாதா?
எனக்கு கால் பிளாடரில் கேன்சரு, ஸ்டொமக்கு ஃபுல்லாக அப்டமன் ஃபுல்லாக பரவி இருக்குது.
ம். ம்.
ஸோ ஏதாவது ஒரு வேறு வேறு தொல்லைகள் வரனால ஒரு விஷயத்துக்கு போவாங்க, சரி பண்ணுவாங்க, வேறு வேறு பிரச்சனை வரும்.
ம். வரும்.
அதுக்கு அவங்களுக்கு பொதுவாக ஹாஸ்பிட்டல் போகவே ஒரு பயம்.
ம், ம்.
ஹாஸ்பிட்டலில் ஊசி இதெல்லாம் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பயம். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேச ரெண்டாவது வாட்டி போகும்போதெல்லாம் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போன மாதிரியே இல்லை, ஒரு கேஷுவலாக ஜாலியாக சிரித்து தான் பேசிகிட்டு இருப்பாங்க அவங்க.
பேசுனாங்க.
யுவன் ரொம்ப உடஞ்சி போயிட்டாப்புல.
ஓகே.
யுவன் வந்து அஃப்கோர்ஸ் பவதாரணிக்கு உடம்பு சரியில்லை நீங்கள் சொல்றதுலேருந்தே யுவன் வந்து
ஸ்ரீலங்காலேருந்து கணவரும் கூட வர்றாரு, வந்து வீட்டுக்கு வர்றாரு. இவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, கணவர் பிரிஞ்சிருக்காங்களா அப்படின்னா.
ம்.
என்கிட்ட ஃபோன் பண்ணி
அங்கே அந்த
இளையராஜா சார் எப்படி இருக்கார்? ரொம்ப இறுக்கமா இருந்தாரு.
லாஸ்ட்டாக கூட பவதாவுக்கு வந்து இலங்கையில் வச்சு ஹாஸ்பிட்டல் வச்சு சொல்லும் போது எனக்கு ஒரு ஷோ பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய
ம்.
ஒரு மியூசிக் ஷோ பண்ணணும்னு கேட்டுட்டு
பண்ணணும் அவங்களுடைய ஆசை. இங்கே வெங்கட் பிரபு சார் எல்லாரும் இந்த மயில் போல பாட்டு பாடினாங்க.
பாடினாங்க, பார்த்தோம் வீடியோ.
ஸோ பாடும்போது எல்லாருமே அங்கே அழுதுட்டாங்க. இங்கே
ம், ம். Ananda Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்களுடைய மகள் பாடகி bhavatharini அவங்களுடைய மரணம் தான் இன்னும் பலராலும் நம்ப முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இந்த மரணம் தொடர்பாக பல செய்திகள் சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. பலவும் போலியான செய்திகளா இருக்கு அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த மரணம் தொடர்பா சில விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு வண்ணமாக இருவர் வந்து நம்ம கூட பேச இருக்காங்க. ஒருவர் அஹ், bhavatharini அவர்களுடைய கணவர் சபரி அவர்களுடைய அண்ணன் கண்ணன் அவர்கள். அடுத்தது இளையராஜா அவர்களுடைய குடும்பத்துக்கு நெருங்கிய நண்பரான இயக்குனர் திரு சுரேஷ் அவர்கள். வணக்கம். எப்பேற்பட்ட மருமகள் அவங்க உங்க குடும்பத்துக்கு?
ரொம்ப நல்ல மருமக, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரொம்ப ஹேப்பி. அதாவது அவங்க அதிர்ந்து பேச மாட்டாங்க, சாஃப்டாக தான் பேசுவாங்க.
ம்.
சத்தம் போட்டு பேசுனதை நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப நல்ல மருமக, எங்கள் வீட்டுக்கேற்ற நல்ல மருமக.
ம், ம்.
ஸோ இழப்புங்கிறது ரொம்ப எங்களுக்கு தாங்க தாங்க முடியாத ஒரு இழப்பு.
ம். எப்போ சார் தெரிய வருது? இப்போ பல ரூமர்கள் பல விஷயங்கள் நம்ம செய்திகளில் பார்க்குறோம். எப்போ வந்து இந்த விஷயம் இப்படி ஒரு உடல்நிலை அப்படின்னு சார்ந்த பிர- பிரச்சனை எப்போ தெரியுது? என்ன பிரச்சனை?
இப்போ எங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு டிசம்பர் அன்னைக்கு தான் எனக்கே தெரியும் ஆக்சுவலாக.
ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் ரெண்டுல தான் தெரியுது.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுக்கே நான் வந்து ஆக்சுவலாக வெளிநாட்டு போயிருந்தேன். நான் இப்போ ஃப்ளைட்டில் இருந்தேன். அப்போ தான் இவர் இவர் எனக்கு ஃபோன் பண்ணார். சரி ஆமாம்,
நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். என்கிட்ட வந்து யுவன் சொன்னாப்ல இந்த மாதிரி.
ம்.
அப்போ நான் யுவன் வந்து என் படம் இப்போ ஃபைனல் ஜூ கீப்பர் படத்துடைய ஃபைனல் ஒர்க்குன்னு அந்த ஃபங்க்ஷன் ஆடியோ அதெல்லாம் பற்றி பேசிட்டு இருந்த டைமில் யுவனுக்கு தகவல் வரும்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ம்.
யுவன் என்கிட்ட சொன்னார் இந்த மாதிரி பவதா வந்து அப்போலோவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ப்ரீத்திங் கொஞ்சம் முடியலன்னு சொல்லி சபரி ஃபோன் பண்ணாரு அப்படின்னு சொல்லும்போது நான் உடனே இப்போ கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி என்ன சாமி இப்படி சொல்கிறாப்லேயே என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டேன்.
ஆ. ம். ம்.
இவர் ஃபாரின்ல இருந்தா நான் ஃப்ளைட்டில் இருக்கேன், நான் வந்துட்டு டீட்டெயில் பண்ணி சொல்கிறேன்னு சொன்னார்.
ம். என்ன பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அந்த ரெண்டு நாளுக்கு அப்புறம்?
ரெண்டு நாளைக்கு பிறகு திருப்பியும் அவங்களுக்கு ஃபீவர் வந்தது. திருப்பியும் வந்து இந்த பெயின்ஸ் ஸ்டார்ட் ஆனிச்சு.
ம்.
அப்போ தான் நம்ம அடுத்து திருப்பியும் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியிருந்தது.
ம்.
அப்புறம் அப்போலோ கேன்சர் கேன்சர்னு தெரிஞ்சிருச்சு அவங்க.
ம். ம்.
சொல்லிட்டேங்களா சார்?
சபரி இல்லை இல்லை அவங்களுக்கு தெரியாது,
சொல்லிட்டாங்களா?
ஓ ஓகே.
ஃபேமிலிக்கு தெரியும்.
டெஸ்ட் டெஸ்ட் பண்ணதுல வந்து அந்த ரிசல்ட் வந்துருது.
ஆமாம், யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா
தெரிஞ்சிச்சு.
ம்.
ஃபேமிலி, அப்பா எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு.
ம். தெரிஞ்சுச்சு. ம்.
தெரிஞ்சிருந்தா அப்புறம் திருப்பி வந்து அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியப்படுத்தலை கூட.
ஓகே. இறுதி வரைக்கும் தெரியாதா?
இறுதி வரைக்கும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது, கேன்சர்ன்றது தெரியும். அதாவது கடைசியில் தெரியும் அவங்களுக்கு.
ஓ.
இங்கேருந்து இங்கே கேன்சர் இன்ஸ்டியூட் இங்கே சேர்க்குறாங்கல்ல, அப்போலோவில் கேன்சர் தேனாம்பேட்டை சிக்னல் இருக்குல்ல, அங்கே சேரும்போது தெரிஞ்சிடும்ல, படிச்ச பொண்ணுல ஆட்டோமேட்டிக்காக.
ஆமா. இருக்கு. ஆமா, ஆமா. ஓகே, ஓகே. இல்ல இவ்ளோ சீரியஸா இருக்கு அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையோட போவோம்ல.
அவ்வளோ சொல்லியிருக்க மாட்டாங்க, அவ்வளோ சொல்லியிருக்க மாட்டாங்க.
ஒரு நம்பிக்கையோட போவோம். இப்ப நிறைய கேன்சர் பேஷண்ட் அப்படிதான் போறாங்க.
அப்படிதான் சார் போக முடியும்.
அ ஆமா, ஆமா.
நம்ம எல்லாருக்கும் வாழணும் தானே ஆசை.
ஒரு நம்பிக்கையோட திரும்பியும் வராங்க. சிலரும் திரும்பி வராங்க. ம். ஸோ உடனடியா அந்த கேன்சர் இன்ஸ்டிடியூட்ல நீங்க அட்மிட் பண்ணிடுறீங்க.
கேன்சர் இன்ஸ்டியூட்டில் Apollo cancer cancer hospital
ப Apollo K cancer இதுல சென்டர்ல வந்து நீங்க அட்மிட் பண்ணிடுறீங்க.
Cancer centre
ட்ரீட்மெண்ட் எப்படி போச்சு?
ட்ரீட்மெண்ட் நல்லா தான் கொடுத்தாங்க. இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ரெக்கவர் ஆவாங்க.
ம்.
திருப்பி வேறு ஏதாவது காம்ப்ளிகேஷன் வரும்.
ம்.
எனக்கு கால் பிளாடரில் கேன்சரு, ஸ்டொமக்கு ஃபுல்லாக அப்டமன் ஃபுல்லாக பரவி இருக்குது.
ம். ம்.
ஸோ ஏதாவது ஒரு வேறு வேறு தொல்லைகள் வரனால ஒரு விஷயத்துக்கு போவாங்க, சரி பண்ணுவாங்க, வேறு வேறு பிரச்சனை வரும், அதுக்கு போக வேண்டிய இந்த மாதிரி தான் கண்டினியூஷன் ஆகிட்டே தான் இருந்துச்சு.
ம். வரும்.
multi organ problem sir அது. உங்களுக்கு ரெண்டு மூணுக்கு இருக்கும்போது உங்களுக்கு இதை கியூர் பண்ண அதுகளுக்கு இது உடம்பு தானே சார், என்ன பண்ணுறோம் சார்?
ம், ம். ஃபுல்லா பரவிருச்சு.
ஆமாம் ஆமாம்
பரவக்கூடிய ஒரு விஷயமா மாறிருச்சு. ம், ம். அதுக்கப்புறம் எப்போ அங்க ஸ்ரீலங்கா போலாங்கிற ஒரு முடிவு எடுக்கிறீங்க?
சார். இங்கே வந்து அவங்க இவங்க காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இங்கே
எப்ப சொல்றாங்க? ஒரு
ஃபஸ்ட் டைம் போகும்போது செகண்ட் டைம் போகும்போது தெளிவாக சொல்லிட்டாங்க, இது ஒரு three months to six months இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, த்ரீ மந்த்ஸ் தான் மேக்ஸிமம் அப்படி சொன்னாங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ அப்படின்னு சொல்லி சொன்னால அந்த நேரத்தில் நம்ம அவங்களுக்கு கீமோ அது இது கொடுத்து ரொம்ப அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தம்பியுடைய விருப்பம்.
ஓ.
தம்பி அவங்களுக்கு எந்த விதமான இதுவும் கஷ்டமும் கொடுத்துடக்கூடாதுங்கிறது அப்படின்னு அவங்க அப்பாவுடைய விருப்பமும் அதுதான்,
பெயினும் வேணாம்னு நினைக்கிறவன்
சபரி சாரோட விருப்பம்.
சபரி சாரோட விருப்பம்.
ஆ.
ராஜா சார் அதான் விரும்பியிருக்காரு.
அதான் ஓகே. ஆ, ஆ, ஆ.
ஓ,
ராஜா சாரும் அதான் விரும்பினாங்க, சபரி அதான் விரும்பினோம்.
ம், ம்.
ஸோ அதுக்கு பிறகு அவங்க வந்து சரி அப்படிங்கும்போது இவனுடைய ரெஃபரலில் தான் ஒரு டாக்டர் வந்தார் ஸ்ரீலங்கா.
ஓ.
யுவன் சங்கர் ராஜா தான் ஒரு ரெஃபர் பண்ணி ஸ்ரீலங்கால ஒரு டாக்டர் இருக்காங்க அப்படின்னு ஒரு ரெஃபரல் எடுக்கிறாரு.
ஓகே.
எங்கேயாவது போய் கியூர் பண்ணிட மாட்டோமா, ட்ரைங் தானே.
ஓகே. இப்ப இந்த இந்த மெடிசன் இது வேணாம் அப்படின்ட்டு ஆயுர்வேதான்னு நீங்க போறீங்களா?
ம்,
இல்லை ஆயுர்வேதா இல்லை, இதுவும் அது சேர்ந்து தான் அது.
அப்படிதான்.
அப்படியா சாமி?
ஆமாம், ரெண்டும் சேர்ந்து தான்.
ம். ம், ம்.
இதுவும் இங்கே கொடுக்குறாங்க, அதுவும் கொடுக்குறாங்க, அந்த மாதிரி தான்.
ம்.
அப்படியே கொஞ்ச நாளைக்கு பிறகு இதை நிப்பாட்டிடலாம், ஆயுர்வேதா ஃபுல்லாக கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான்.
கன்டின்யூ பண்ணிக்கலாம். ம்.
ஒரு
எப்ப எப்ப போறீங்க? ஸ்ரீலங்கா எப்ப போறீங்க?
இறக்குறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போனாங்க.
ஓகே.
ஆமாம், போய் ரெண்டு மூணு நாள் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க.
ஓகே. ஆ.
அப்புறம் திருப்பி திருப்பி ஏதாவது ஒரு காம்ப்ளி காய்ச்சல் ஃபீவர் வருவோம், காம்ப்ளிகேஷன் வருவோம், இந்த மாதிரி தான் வந்துக்கிட்டே இருந்தது அவங்க.
ம், ம். கூட யார் யார் போயிருந்தது?
தான் தம்பி போயிருந்தார், சபரி மட்டும்தான் இருந்தார் கூட.
சபரி சார் மட்டும். ஓகே.
ஈவன் வந்து லாஸ்ட்டில் போனார்.
ம், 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 ஸோ போய் ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா
லாஸ்ட்ல பண்ண
நல்லா இருந்தாங்க.
ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கவும் நல்லா இருந்திருக்காங்க.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
பேசினாங்களா? அங்கிருந்து பேசினாங்களா?
பேசுவாங்க, பேச பேசுனாங்க. இங்கே இருக்கும்போது அம்மா அம்மாட்ட அடிக்கடி பேசிட்டு இருப்பாங்க, ஃபோனில் பேசுவாங்க.
ஓகே.
ஸோ
இங்க அப்போ அட்மிட் ஆகும்போது
சிஸ்டர்
நார்மலா தான் பேசியிருக்காங்க.
Okay okay.
அவங்க அவங்க ரொம்ப அடிக்கடி பேசிகிட்டே இருப்பாங்க. லெஜின்னு இருக்காங்க திருப்பூர்ல, அவங்களோட பேசிகிட்டே இருப்பாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப அவங்க மேலே ரொம்ப அன்பாக தான் இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு வந்து இந்த இழப்புங்கிறது ரொம்ப ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு.
அம்மாட்ட பேசும்போது என்ன சொன்னாங்க? ட்ரீட்மெண்ட் போயிருக்கோம், ஒரு நம்பிக்கையோட ரெக்கவர் ஆகி வந்துடும்.
அவங்க அவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேச ரெண்டாவது வாட்டி போகும்போதெல்லாம் அவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு போன மாதிரியே இல்லை, ஒரு கேஷுவலாக ஜாலியாக சிரித்து தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ரொம்ப கேஷுவலாக பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு அவங்க சொல்லுவாங்க, இங்கே ஹாஸ்பிட்டலில் நெ நிறைய மற்றவங்க கசின்ஸ்லாம் வந்திருக்காங்க, டாக்டர் யாரையும் இருக்க விடாதுங்க, போங்க போங்கன்னு அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சிரிச்சுக்கிட்டே தான் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க.
நீங்க அதுக்கப்புறம் யாராச்சும் போய் பார்த்தீங்களா?
நாங்கள் போய் பார்த்தோம். அப்புறம் அங்கே இதில் போய் பார்த்தோம், அப்போலோ மெயினில் போய் பார்த்தோம், அப்புறம் அப்போலோ கேன்சர்லையும் போய் பார்த்தோம், அப்புறம் வீட்டில் போய் பார்த்தோம், அப்புறம் திருப்பி வீட்டில் போய் பார்த்தோம். ஸோ நாங்கள் நாலஞ்சு வாட்டி போய் பார்த்தோம்.
ஸ்ரீலங்கா போனது சபரி சாரும் மேடம் மட்டும் தான் போயிருக்காங்க.
ஆமாம்.
bhavatharini மேடமுக்கு தெரியுமா இந்த மாதிரி இவ்வளோ ஒரு காலக்கெடு கொடுத்துருக்காங்க டாக்டர் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்த?
அது தெரியாது அவங்களுக்கு.
தெரியாது
தெரியாது. அதை நாங்கள் தெரியப்படுத்தவே.
ஃபோர்த் ஸ்டேஜுங்கிறது தெரியுமா?
ஃபோர்த் ஸ்டேஜுங்கிறது தெரியும்.
தெரியும்.
தெரியுமா சார்?
ஓ ஓ ஓ விஷயம் வந்து வரும்போது உண்மையிலுமே பலரும் ஃபர்ஸ்ட் நம்பலை. ஏன்னா ஒரு யங்கேஜ் நாற்பத்தி ஏழு வயசு தான் அப்படிங்கும்போது இவங்களுக்கு இப்படியா, ஏன்னா இவ்வளோ நாள் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துல வெளியே வந்துடும். ஸோ அது எப்படி கன்வே பண்ணீங்க? சபரி சார் வந்து அதை எப்படி ஏத்துக்கிட்டாரு?
அவரால் தாங்கவே முடியலங்க.
அவன் ரொம்ப இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கிறான்.
இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல தான் இப்பயும் ரொம்ப ஒரு இதாக தான் இருக்கிறான், ரொம்ப மன கவலையில தான் இருக்கார், டென்ஷன் இதில் இருக்காரு அவர்.
பட்
ஏன்னா அவங்க வந்து அந்த அளவுக்கு சபரி சாரை டேக் கேர் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அதாவது சபரியை வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆமா,
பவதா நல்லா பாத்துக்கும் சபரி. நல்லா பாத்துக்குவாங்க.
ரெண்டு பேருக்கான பாண்டிங் எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நல்லா. அதான் பிகினிங்ல சின்ன சின்ன சண்டை எல்லா வீட்லயும் எல்லா வீட்லயும் சண்டை இருப்பேன்.
இருக்கு.
என் வீட்டுல சண்டை ஆமா, கல்யாணம் புதுசுல பேர் வீட்டுல சண்டை இல்லையா?
அது கல்யாணம் ஆன புதுசுல
இருக்கு.
ஸோ எல்லார் வீட்லயும் சின்ன சின்ன சண்டைகள் இருக்க தான் செய்யும்.
ம்,
அது பிகினிங்ல. ஆனா கடைசியில எல்லாம் ரொம்ப பல வருஷங்கள் ரொம்ப அந்யோன்யமா இருந்தாங்க.
ம், ம், ம்.
என் தம்பிக்கு கொரோனா டயத்துல சபரிக்கு கொ- கொரோனா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணாங்க. அப்போ வந்து பவதா எங்கள் வீட்டில் தான் வந்து இருந்துச்சு. ஒரு வாரம் இருந்துச்சு.
ம்,
ஒரு வாரம் இருக்கும்போது இங்கே தான் இருந்து அது அது ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு, மியூசிக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருந்துச்சு.
ம்.
அப்போ ஒய்ஃப் கூட சொல்லுவா, ரொம்ப அந்த அளவுக்கு அவங்க டெடிக்கேட்டடாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம், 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 ம்,
கோயில்களுக்கு போவோம் நாங்கள். என் கோயிலுக்கு போவோம். அது கோயிலுக்கு போகிறவங்க ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ம்,
ஸோ கோயில்களுக்கு போயிருக்கோம், நிறைய ஊருக்கு ட்ராவல் பண்ணியிருக்கிறோம் நாங்கள்.
ம், ம். மற்ற வ- யுவன் சங்கர் ராஜா சார், ilayaraja சார் அவங்கெல்லாம் அதை எப்படி ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படி? ஏன்னா ஃபேமிலியில ஹிஸ்டரியில யாருக்குமே இல்லை அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
யுவன் ரொம்ப உடஞ்சி போயிட்டாப்புல.
ஓகே.
அஹ் யுவன் வந்து அஃப்கோர்ஸ் bhavatharini-க்கு உடம்பு சரியில்லை நீங்க சொல்றதுலேருந்தே யுவன் வந்து எவ்வளவு ஷோஸ் எல்லாம் கூட கேன்சல் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ம், ம்.
ஷோஸ்லாம் கூட கேன்சல் பண்ணாருன்னு நினைக்கிறேன், தெரியல எனக்கு. பட் நிறைய ரெக்கார்டிங்லாம் கேன்சல் பண்ணாப்புல, கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு.
ம், ம்.
அந்த அளவுக்கு பாவம் சிஸ்டர் இப்படி ஆயிட்டாங்களேன்னு ரொம்ப ஒரே ரொம்ப ஜாஸ்தி யுவனுக்கு. ரொம்ப பிரியம் ஜாஸ்தி அக்கா மேல, அதனால ரொம்ப ஒரேடாக தான் இருந்தாப்புல.
ம். ம். ம்.
ம்
அம்மாவோட இறப்புக்கு பிறகாக அக்காவும் தாங்க முடியல.
இல்லை அம்மா அதே ரொம்ப தாங்க முடியல இவனால.
ஆமா.
ஏன்னா ரொம்ப அம்மாவுக்கு செல்லம், அதனால கடை பையன், கடைசி பையன் இல்லைங்களா, அம்மா வந்து ரொம்ப செல்லம் ஜாஸ்தி.
செல்லம். ம். ஆமாங்க. ம்.
அதுவே ரொம்ப ஒரு பெரிய தாங்க முடியாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் இருந்தார்.
ம்.
அப்புறம் அது அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ரிலீவ் ஆகி அவருக்கு ஒரு கல்யாணம் குழந்தை வரும்போது கொஞ்சம் ரிலீவ் ஆகி வரும்போது திடீர்னு இது ஒரு
ம். குறிப்பா ப- bhavatharini அவங்க தான் வந்து ஒரு அம்மா ஸ்தானத்துல இவனையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
அந்த மாதிரி இருந்து பார்த்துருந்தாங்க பார்த்துருந்தாங்க
இந்த இறுதி சடங்கு முடியுது. ஆனா ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல அவ்வளோ விஷயங்கள் வந்து இறப்புக்கு காரணம் இப்படி அப்படின்லாம் நிறைய விஷயம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. நீங்க பார்த்ததுல வந்து இது ரொம்ப முட்டாள்தனமா இருக்கு அப்படின்னா என்ன விஷயங்களை சொல்லுவீங்க?
எல்லாமே
அதுக்கா அதுக்கான பதிலை சொல்லிருங்க.
எல்லாமே அப்படிதான் முட்டாள்தனமா தான் இருக்கு.
ஏன்னா நிறைய பேர்
அதாவது அவங்க வந்து பிரிஞ்சு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு அதாவது உள்ள அங்கிருந்து ஸ்ரீலங்காலேருந்து கணவரும் கூட வர்றாரு, வந்து வீட்டுக்கு வர்றாரு. இவர்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, கணவர் பிரிஞ்சிருக்காங்களா அப்படின்னா
ம்.
என்கிட்ட ஃபோன் பண்ணி, நான் அந்த கல்யாணத்துல இருந்தேன் இல்லைங்களா, ஏற்பாடு
அங்கே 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 வச்சு
ஆமா.
பண்ணதுனால என்கிட்ட ஃபோன் பண்ணி கணவர் பிரிஞ்சுட்டாரா, ஏன்னா பைத்தார்த்தனமா இருக்கு.
ம். கூட்டு போனதே ஸ்ரீலங்கா கூட்டு போனதே அவருதான்.
கூட்டு போனதே ச சபரி தான்.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்தியாவுக்கு அது மாதிரிலாம் போட்டிருக்காங்க பாருங்க.
இல்லை கணவர் வரவே இல்லை அப்படின்லாம் போட்டிருக்காங்க.
அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா?
ஓகே, ஓகே.
ஒரு ஃபேமிலி லைஃப், அவன் தனியா இன்னும் வாழணும்.
ம். ம், ம்.
இஷ்டத்துக்கு அவங்க ரெண்டு டைவர்ஸ் பண்ணாங்க புரிஞ்சாலும் போனா நியாயமா கொஞ்சமா அது?
ம், ம்.
ஏன் இப்போ இப்போ டெத்துக்கு அப்புறம் பாடி இருக்கும் போதெல்லாம் கேமரால இவங்க பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. வந்து சபரி ஒரு வேளை தெரியாதான்னு நினைக்கிறேன் எனக்கு.
சபரி தெரியாது, அவருடைய ஃபேஸ் தெரியாதுல்ல யாருக்கும். அதனால அது ஒரு பெரிய
அது ஒரு டிராபேக். ஏன் இப்ப மதுரைக்கு கொண்டு போனாங்களே பாடியை, மார்னிங் சார்ட்டர் ஃபிளைட்ல இளையராஜா சாரும் சபரியும் தனியாக தான் போனாங்க. சார்ட்டர் ஃபிளைட்டு தான் போனாங்க.
சார்ட்டர் ஃப்ளைட்டில் தான் போனாங்க அவங்க ரெண்டு பேரும்.
ஓகே. ஓ, ஓ.
ஆமாம், சார்ட்டர் ஃபிளைட் தான் போனாங்க.
ம், ம், ம்.
மற்றவங்களாம் கூட காலையில் ஆறு மணிக்கு ஃபிளைட் போயிட்டாங்க. யுவன் இவன் ஃபேமிலியெல்லாம்.
ம்.
ராஜா சார் வந்து சபரி நீ நம்ம சேர்ந்தே போகலாம் வான்னு சொல்லிட்டு சார்ட்டர் ஃபிளைட் புக் பண்ணி தான் போனாங்க ரெண்டு பேருமே.
ஓகே. ஆ, ஆ. வேற என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க இதை இதை பாக்குறீங்க?
அவர் வந்து இளையராஜா மாமா வந்து இப்பயும் சபரியை சொல்கிறது ஒரு மகன் மாதிரி அப்படின்னு தான் அவர் சொல்லுவார்.
ம்.
கண்ணன் டேசிங்கில் வேலை செய்கிறாருன்னே போட்டுறாங்க.
கன்னடசி ஓனரே அவர் தான் ஆக்சுவலாக.
ஓனரே அவர் தான், அவரை வேலை செய்கிறாருன்னு ஒரு இதில் போட்டிருக்காங்க.
ஓகே, ஓகே. எழுதுதான். ஓகே. வேற என்ன விஷயம் இப்போ அவங்க உடல்நிலை சார்ந்து இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்திட்டீங்க. வேற என்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப முட்டாள்தனமான ஒரு பதிவா வந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லி பாக்குறீங்க உடல்நிலை தொடர்பா? இப்போ வந்து கேன்சர் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டீங்க, அதுதான் நான்காம் கட்ட கேன்சர் தான் தெரிய வருது நமக்கு. மற்ற விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு சரியா இல்லைங்கிறத எது குறிப்பிட்டு சொல்லலாம் நீங்க?
நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நிறைய டாக்டர்கள் டாக்டர்கள் அவங்க கருத்தெல்லாம் சொல்கிறாங்க தேவையில்லாமல் வந்து. சரி, நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் நிறைய இருக்குது சார்.
அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. சடனா வந்து மூச்சு திணறல் வருது, பார்க்கும்போது தான்
அதாவது இந்த இந்த கேன்சர் வந்து வெளியே தெரியாது ஆக்சுவலாக.
தெரியாது.
எப்படி
ஆமாம், ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சர் வந்து, அது இந்த அப்டோமினல் கேன்சர் வந்து வெளியே உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து இதாகாது.
ஆ.
ஆமாம், அவங்களுக்கு ஏதாவது இருந்திருக்கலாம், பட் அவங்க ஆமாம் வயிற்றுல வயிற்றுல இன்னொன்று வந்து அவங்களுக்கு வந்து கால் பிளாடர்லேருந்து வந்து வயிறுலாம் பரவி இருக்கு.
வயி வயிற்றுலையா சொல்றீங்க? வயிற்றுலையா இல்லாட்டி இதுலையா? அவங்க வயிற்றுல வரல, அவங்களுக்கு வயிற்றுல
ஸ்டார்டிங் அங்க வந்து
கால் பிளாடர் ஆமாம்.
அப்படியா?
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பொதுவாக ஹாஸ்பிட்டல் போகவே ஒரு பயம்.
ம் ம்.
ஹாஸ்பிட்டலில் ஊசி இதெல்லாம் ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பயம் அது.
ஓகே. ஆ.
ஸோ இந்த பயம் இருக்கிறனால அவங்க வந்து கரெக்டாக சொல்லியிருக்க மாட்டாங்கன்றதான் எங்களுடைய இது. அவருக்கு அவங்களுக்கு சின்னதாக இருக்கும், இது பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்க விட்டுருப்பாங்களே தவிர அது வந்து வீட்டுக்கார்ட்டையோ சொன்னால் தானே அவங்க அடுத்து எடுத்துகிட்டு போக முடியும்.
சின்னதா இருக்கும் தலைவலி. ம். ம் ம் ம்.
ஸோ அதுதான் என்னுடைய கருத்து. அது
ஓகே. செக்கிங் போன போனதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரியான.
செக்கிங்கே ரொம்ப ஒரு ஒரு ஸ்டேஜ் முத்துன பிறகு தான் போயிருக்காங்க.
அதான் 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 ஃபோர்த் ஸ்டேஜுங்கிறது அப்பதான்.
ஆமாம்,
சார் சும்மா வயிறு வலி வரும்போது யாரும் மாத்திரை போட்டு பெயின் கில்லர் ஆயிடும் இல்லைங்களா?
மாத்திரையை போட்டுட்டு அப்படியே இருந்துடுறது.
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்கள எண்டாஸ்கோபி பண்ணணும், போட்டுக்கிட்டு பார்த்தா தானே உங்களுக்கு விஷயம் தெரியும்.
அந்த ஹாஸ்பிட்டல் பயம் அவங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது.
ஓகே. ஆ ஆ.
ஸோ அதனால் அவங்க அந்த டாக்டர்களுக்கு போகிறது வர்றது விரும்ப மாட்டாங்க, வர மாட்டாங்க.
ம். இன்னொன்று சோஷியல் மீடியாவில் ஒரு ஒரு செய்தியாகவும் வந்து உலாவிட்டே இருக்குது. அவங்களுக்கு வந்து பசங்க இருக்காங்க இல்லை அப்படிங்கிறது எல்லாமே இருக்குது. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் இல்லை.
பசங்க இல்லை அவங்களுக்கு, குழந்தைகள் கிடையாது.
குழந்தைங்க
ம் ம் ம். இளையராஜா சார் எப்படி இருக்கார்? ரொம்ப இறுக்கமாக இருந்தார். பி அது நாங்கள் வெளி ம் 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 ம்
அவருக்கு இழப்பு பெரிய இழப்புங்க, அவருக்கு மிகப்பெரிய இழப்பு. அதை எப்படி அவரால் டக்குன்னு வந்து இது பண்ணிக்க முடியாது.
ம்
ஸோ அதனால் அந்த ஒரு வேதனையில் இருக்கிறாரு.
ம். அதான் முன்னாடி சொன்ன மாதிரி அம்மா.
அவருக்கு ஒரு டிவைன் பவர் இருக்குல்ல அவருக்கு.
ம்
ஆமாம்
அவருக்கு அந்த டிவைன் பவர்ல அப்படி ஒரு கண்ட்ரோல்டா இருக்கிறாரு.
இருக்கார். ஆ.
அவருக்கு ஒரு டிவைன் பவர் இருக்குல்ல, அதனால ஒரு கண்ட்ரோலா இருக்கு.
ம் ம். அம்மாவுக்கு அடுத்தபடியாக அவங்க bhavatharini தான் வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு பொண்ணு.
ஆமாம்.
கஷ்டம் இல்லைங்களா? ஒய்ஃப் போன இறந்து போயிருக்காங்க, கொஞ்ச நாள்ல பொண்ணு இறக்கும்போது அவருக்கு என்ன அப்படி தாங்க முடியும்?
ம் ம்
அவர் அந்த சக்தி.
என் லோயர் கேம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அம் அம்மாவுடைய சமாதி, ஒரு பக்கம் ஜீவா எங்கள் அத்தையுடைய சமாதி, நடுவில் வந்து ப பவதாரணிக்கு.
ம் ம். ம். ஓகே. அங்கே எடுத்துகிட்டு போகலாங்கிறது எப்படி ஒரு திட்டம்? இல்லை முன்னாடி இருந்தே அந்த மாதிரியான ஒரு ஐடியா இருந்துச்சா? இல்லை
இல்லை முன்னாடிலாம் திடீர்னு அவங்க தம்பியும் அவரும் டிஸ்கஸ் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போய் பண்ணிடலாம் அப்படின்னா தம்பியும் அதை இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு, அங்கே பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருக்காரு.
ஓகே. சொந்த ஊரில். ஓகே. சொந்த ஊர்லேயே இது பண்ணணும்.
சொந்த ஊர்லேயே பண்ணிடலாம்.
அவங்க அம்மாவோட சமாதி பக்கத்துல போற சார் ஒரு நினைவு சின்னமா நினைவா இருக்கும்ல, எரிச்சிட்டோன்னா அது உங்களுக்கு இதாயிடும்.
ம் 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 ம்.
அவங்க இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துட்டு இருக்கும்ல அதுக்கு.
ஓகே. இலங்கை
சாமி
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
போகிறதுக்கு முன்ன முன்னாடி என்ன சொல்லிட்டு போனாங்க?
ஆமாம்.
என்ன பேசிட்டு போனாங்க?
இல்லை அங்கே போய் அவங்களுக்கு வந்து எந்த விதமான தம்பியுடைய ஆசையும் தான், இளையராஜா மாமாவுடைய ஆசையும் தான். என்னென்னா அவங்களுக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுத்துடக்கூடாது.
ம்.
கீமோ கீமோன்னு போய் நிறைய தொல்லை கொடுத்துடக்கூடாது, வலியை ஏற்படுத்திடக்கூடாது.
வலி ஏற்படுத்திட கூடாது. ஆ ஆ புரியுது.
அதுக்காக நம்ம வந்து ஒரு மாற்று வழியில் போகலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம்.
ம் ம் ம்
அதுதான் அதுதான் ரெண்டு பேரும் விரும்பினாங்க ரொம்ப.
ம்.
அதாவது ட்ரீட்மெண்ட், அதாவது இங்கே சொல்லிட்டாங்க இதுக்கு சொல்யூஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படிங்கும்போது இருக்கிற லைஃப்பை வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வச்சுக்கலாம், எக்ஸ்பேண்டாக வச்சுக்கலாம், பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க பிளான்.
கொஞ்சம் எக்ஸ்பெண்டா இன்னும் இன்னும் எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ இருக்கட்டும். ஆ.
அதுக்காக தான் இங்கே போனாங்க. அவங்க
ஓகே. ஆ. அன்பு மகளே அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோவெல்லாம் போட்டு இளையராஜா சார் போட்டிருந்தாரு. பார்த்த பலரும் வந்து கதறிட்டாங்க.
கதறிட்டாங்க.
ஓ
குறிப்பிட்டு இன்னைக்கு வெங்கட் பிரபு சாரும் வந்து அந்த இறுதி சந்திப்பு நடந்த அந்த ஃபோட்டோஸ் போட்டிருந்தார். ஆமாம், அவர் bhavatharini அவங்களுக்கு வந்து ஒரு முத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு புகைப்படம் இருந்துச்சு அவங்களுடைய தங்கைக்கு.
போட்டுருந்தா அப்படியா? ஓ
அங்கே வெங்கட் பிரபு சார் எல்லாரும் இந்த மயில் போல பாட்டு பாடினாங்க.
பாடினாங்க, பார்த்தோம் வீடியோ.
ஸோ பாடும்போது எல்லாருமே அங்கே அழுதுட்டாங்க. இங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டமே பயங்கர ஒரு ஒரு இமோஷனலான ஒரு சீனாக இருந்துச்சு.
ம் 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 எத்தனையோ பாடல் இருந்தாலும் அந்த பாடல் மட்டும் தேசிய விருது வாங்கியிருக்காங்க.
அது இமோஷனலாக இருந்துச்சு. அது ஆமாம், தேசிய விருது பெற்ற படம்.
அடிக்கடி பாடுவாங்களா வீட்டில் அந்த பாடல் பாடுறது உண்டா?
ஆமாம், எல்லாம் எங்கே எங்கே இப்போ நாங்கள் ஒரு மேரேஜுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பாட்டு தான் பாட சொல்லுவாங்க.
அந்த பாட்டு கேட்பாங்களா?
பாடுவாங்க. ஆ.
ஆமாம்,
ரொம்ப ஹிட் சாங் இல்லையா?
ஆமா ஆமா, தேசிய விருது வாங்கி கொடுத்த ஒரு பாடலும் கூட.
இது ஆமாம்.
இப்ப
அதே மாதிரி கல்யாணத்தில் வந்து ஜனனி ஜனனி சாங் வந்து இளையராஜா சார் பாட சொல்லி சொன்னாங்க.
ம்
அப்போ வந்து அவங்க அவர் சொன்னார், நான் பாடினா நீ அழுதுருவ.
ஆமாமா, கல்யாணத்தும் போது சொன்னாரு.
ஆமாம், நீ அழுதுருவ.
அவர் இங்கே கீழே உட்கார்ந்தார், மேடைக்கு போல
ம்
ஆ மேடைக்கு போகல, அழுதுருவ.
மேடைக்கு போல. அப்போ bhavatharini வந்து அவங்க கல்யாணத்தும் போது மூகாம்பிகையில வச்சு,
ஓகே.
ஆமாம்,
அப்பா எனக்கு ஜனனி ஜனனி பாட்டு பாடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்
அப்பா அவர் சொன்னார், நான் அந்த பாட்டை பாடினா நீ அழுதுருவேன் அப்படின்னாரு.
ம்
இல்லை டேடி பாடுங்க பாடுங்கன்னதும் இவர் மைக்கை வாங்கி அங்கேயே உட்காந்து பாடினாரு.
ம்
உண்மையிலே bhavatharini அழுது அழுதுட்டாங்க.
எல்லாருமே அங்கே இருக்கிற எல்லாருமே.
ம்
நான் சொன்ன பத்தியா நீ அழுதுருவேன் அந்த பாட்டுன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாரு.
ம் சபரி சார் என்ன பண்ணிட்டு இருக்காரு? என்ன
சபரி சார் எங்கள் கம்பெனியில் தான் இருந்தார். அப்புறம் டைவர்சிஃபிகேஷனாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரி போயிட்டார். கோவை அலங்கார விலாஸ்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டு
ம்
ஸ்ரீநகர் இது இருக்குல்ல பஸ் ஸ்டாண்ட், அங்கே ஒன்று இருக்கு பிரான்ச், மூணு பிரான்ச் இருக்கு.
இருக்கு. ஆமா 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 ஆமா.
கோவை அலங்கார் விலாஸ் நான் வெஜிடேரியன் ஹோட்டல் வச்சிருக்காரு.
எல்லாமே அவர் தான் அவர் தான் பார்த்துட்டு அவங்க தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க.
மூணு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காரு, பெருசு.
திருமணங்கிறது வந்து எந்த காலகட்டத்தில் சார் நடக்குது?
ரெண்டாயிரத்தி அஞ்சில் நடந்தது.
அஞ்சு நடக்குது. ஓகே.
அஞ்சு இல்லை பதினெட்டு வருஷம் ஆச்சு.
பதினெட்டு வருஷம். ஓகே சார், ஒரு நாஸ்டாலஜிக்காக கேட்குறேன், நம்ம குடும்பத்துக்கு bhavatharini செஞ்ச விஷயங்கள் இன்னுமே வந்து மறக்க முடியாது. ஒரு மருமகளாக பல விஷயங்கள் குறிப்பிட்டு செஞ்சிருந்தாலும் இந்த விஷயம் வந்து மறக்க முடியாதா இருக்கு இன்னுமே அப்படின்னா என்ன சொல்லுவீங்க சார்?
எங்கள் குடு எங்கள் குடும்பத்துக்கு அவங்க வந்தது பெரிய பெரிய விஷயம். அது ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இடையில கேட்டிங்களே, சண்டைகள் சில சில சண்டைகள் இருந்திருக்கும்.
ம்
அது எல்லார் வீட்லேயும் தான் இருக்கிறது.
ம் அது எல்லா வீட்லேயும் இருக்கிறதா?
அதுக்கெல்லாம் அவங்க ஒரு நாளும் கோவிச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதாகவே நான் பார்த்ததே கிடையாது.
ம் ம்
எப்போனாலும் அவங்க பாட்டு அவங்க வீட்டுக்காரோட இருப்பாங்க, அங்கே தான் இருப்பாங்க. நான் சொன்ன கொரோனா டயத்தில் தான் எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க.
ம் ம்
மற்றபடி
ஆறு கல்யாணம் ஆன புதுசுல சண்டை நடந்தது சார்.
ஆமாம்,
அப்போ வந்து என்னெல்லாம கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
ம் ஜீவாத்தை பேசியிருப்பாங்க.
என்னப்பா அம்மா, அவங்க மேம் அம்மா கூப்பிட்டு பேசுவாங்க, என்னப்பா அது என்னன்னு கேளு பண்ணி தான் கல்யாணம். அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வீட்டுலாம் நடக்காதுங்களா அந்த மாதிரி தான்.
விஷயம். ம் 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 ம்
ஆனால் மேஜராலாம் ஒன்றுமே நடந்ததில்லை. ரெண்டு பேரும் யங் ஏஜ், இரு பதினெட்டு வயசு, நாற்பத்தி ஏழு இருபது வயசு கழிங்க, இருபத்தாறு வயசுல கல்யாணம் பண்ணாங்க.
ம் அதான் அதான்.
அப்போ சின்ன சின்ன ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வரத்தான் செய்யும்.
ம் ம்
அப்புறம்லாம் அவங்க மெச்சூர்ட் ஆகிட்டாங்க, அவங்க வாட்டம் அவங்க வேலையை பார்த்துட்டாங்க. அவங்க சபரி வாட்டம் பிஸ்னஸ் பண்ணியிருந்தா, பவதா அவங்க அப்பா கூட போகும், ரெக்கார்டிங் போகும், தனியாக சாங் பண்ணி ஆல்பம் பண்ணுவாங்க.
ம்
அவங்க அவங்க வேலையை பார்த்தாங்க. அதுக்கெல்லாம் சபரி ஹெல்ப் பண்ணிட்டு தானே இருந்தான்.
லாஸ்ட்டாக கூட பவதாவுக்கு வந்து இப்போ இலங்கையில் வச்சு ஹாஸ்பிட்டல் வச்சு சொல்லும்போது எனக்கு ஒரு ஷோ பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய
ம்
ஒரு மியூசிக் ஷோ பண்ணணும்னு கேட்டிருந்தாரு.
பண்ணணும் அவங்களுடைய ஆசை.
ஆசை.
இப்போ சபரி சொல்லியிருக்காரு, நான் பண் பண்ணலாம், நான் நானே உனக்கு ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ம்
அப்போ கூட கார்த்திக் ராஜா அன்றைக்கி சொல்லும்போது சபரினால ஈஸியாக முடியும் அது அப்படின்னு கார்த்திக் ராஜா சொன்னார்.
ம் சரி, ஓகே. ம் பாடகி bhavatharini அவர்களுடைய அந்த மறைவு தொடர்பாக பல போலி செய்திகள் வந்து உலாவிட்டு இருந்துச்சு. அதற்கு தெளிவாக இருவரும் வந்து பதில் வந்து கொடுத்துருக்கீங்க. என்ன நடந்துச்சு ஃபேமிலிக்குள்ளே, அது அவங்கள எப்படி பார்த்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு எப்போ வந்து அந்த கேன்சர் இருக்கக்கூடிய விஷயம் தெரிஞ்சு அப்படின்ட்டு ரொம்ப விரிவாகவே குறிப்பிட்டிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you.
நன்றி. ரொம்ப.